ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பத்து படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஷட் இமே பிராகிருதக சர்கா வைக்ருதானபி மே ஸ்ருணு ரஜோபாஜோ பகவதோ லீலேயம் ஹரிமேத மேதசக. Word by word meaning. Shut ஆறு, இமே இவையெல்லாம், பிராகிருதகா பௌதீக சக்தியின், சர்க்காக படைப்புகள், வைக்ருதான் பிரம்மாவின் துணை படைப்பு, அபி கூட, மே என்னிடமிருந்து, ஸ்ருணு கேட்பாயாக, ரஜக பாஜக ரஜோகுணத்தின் அவதாரம் அதாவது பிரம்மா, பகவதக சிறந்த சக்தி வாய்ந்த, லீலா லீலை, இயம் இந்த, ஹரி முழுமுதற் கடவுள், மேதசக இது போன்ற அறிவுள்ள ஒருவர். டிரான்ஸ்லேஷன். மேலே கூறப்பட்ட படைப்புகள் அனைத்தும் பகவானின் புற சக்தியினால் ஆன இயற்கை படைப்புகள் ஆகும். இப்போது ரஜோகுணத்தின் அவதாரமான பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட படைப்புகளை பற்றி அறிவாயாக. படைப்பினை பொறுத்தவரை அவரது அறிவு முழு முதற் கடவுளுக்கு இணையானது ஆகும். பதம் பத்தொன்பது. சப்தமோ முக்கிய சர்க்கஸ்து ஷட்விதஸ்தஸ்துசாம் ச யஹ வனஸ்பதி ஔஷதி லதா த்வக்சாரா வீருதோ த்ருமாக. Word by word meaning. சப்தமக ஏழாவது, முக்கிய கொள்கை, சர்க்கக படைப்பு, து உண்மையில், ஷட்விதக ஆறு வகையாகும், தஸ்துசாம் அசையாதவையாகும், ச மேலும், ய அவை, வனஸ்பதி மலர்கள் இல்லாத கனிமரங்கள், ஔஷதி பழம் பழுக்கும் வரை மட்டுமே இருக்கும் மரங்கள் மற்றும் செடிகள், ஓஷதி ஓஷதி பழம் பழுக்கும் வரை மட்டுமே இருக்கும் மரங்கள் மற்றும் செடிகள், லதா கொடிகள், துவக்சாராக குழல் செடிகள், வீருதக துணை வலுவில்லாத கொடிகள், துருமாக பூக்களும் கனிகளும் உடைய மரங்கள். டிரான்ஸ்லேஷன். ஏழாவது படைப்பு என்பவை அசையாத உயிர்கள் ஆகும். அவை ஆறு வகைப்படும். ஒன்று, பூக்கள் இல்லாத கனிமரங்கள். இரண்டு, பழம் பழுக்கும் வரை மட்டுமே உள்ள மரங்கள். மூன்று, செடிகள் கொடிகள். நான்கு, குழல் செடிகள். ஐந்து, துணை வலுவற்ற கொடிகள். ஆறு, பூக்களும் கனிகளும் உடைய மரங்கள் போன்றவையாகும். பதம் இருபது. உத்ஸ்ரோதசஸ்தமக பிராயா அந்தக ஸ்பர்ஷா விசேஷினக. Word by word meaning. உத்ஸ்ரோதசக அவை தம் வாழ்வாதாரத்தை மேல்நோக்கியே தேடின. தமக பிரயாக பெரும்பாலும் உணர்வற்றவை. அந்தக ஸ்பர்ஷாக உள்ளுணர்ச்சி சிறிது உண்டு. விசேஷினக பல்வகை தோற்றங்கள். டிரான்ஸ்லேஷன். அசையாத அனைத்து செடிகளும் மரங்களும் தன் வாழ்வாதாரத்திற்கு மேல்நோக்கியே நிற்கின்றன. அவை பெரும்பாலும் உணர்ச்சியற்றவையே. ஆயினும் அவற்றிற்கு வலி உணர்ச்சி உண்டு. அவை பலவகை வண்ண வேறுபாடுடையவைகளாக காட்சி அளிக்கின்றன. பதம் இருபத்தி ஒன்று. த்ரஸ்ஸாம் அஷ்டமக சர்க்க சோ அஷ்டாவிம்சத்விதோ மதக அவிதோ பூரி தமசோ கிராணா ஞா ஹிருதி அவேதினக. Word by word meaning. த்ரஸ்ஸாம் இழிந்த விலங்குகளின் படைப்பு. அஷ்டமக எட்டாவது, சர்க்கக படைப்பு, சக அவை, அஷ்டாவிம்சத் இருபத்தி எட்டு, விதக வகைகள், மதக கருதுதல், அவிதக நாளை பற்றிய அறிவு இன்றி, பூரி இயல்புடையவன், தமசக அறியாமை, கிராணக்ஞாக தமக்கு தேவையானவற்றை சுவாசத்தினாலேயே முகர்ந்து அறியும், ஹிருதி அவேதினக நினைவாற்றல் இதயத்திலே சிறிது உண்டு. டிரான்ஸ்லேஷன். எட்டாவது படைப்பானது இழிந்த உயிர் பொருள்கள் ஆகும். அவை பல்வேறு வகைகள் ஆகும். அவற்றின் எண்ணிக்கை இருபத்தி எட்டாகும். அவை அனைத்துமே அறிவில்லாதவை, அறியாமை மிக்க இயல்புடையன, அறியாமை குணங்கள் உடையன. அவை தமது தேவைகளை சுவாசத்தின் மூலம் முகர்ந்து அறிந்து கொள்கின்றன. ஆனாலும் அவை மனதில் இருத்தி எதனையும் நினைவில் வைத்து கொள்ள முடியாதவை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேதங்கள் மிகவும் கீழான விலங்குகளின் அடையாளங்களை பற்றி பின்வருமாறு விளக்குகின்றன. அதேத ரேக்ஷாம் பகு வசூனாக அசனாபிபாசே ஏவாபி விஞ்ஞானம் ந விஜ்ஞாதம் வதந்தி ந விஜ்ஞாதம் பஷ்யந்தி ந விதுக ஸ்வஸ்தனம் ந லோகாலோகாவ் இதி யத்வா பூரி பூரி தமசோ பகுருஷக கிராண கிராணேனைவ ஜானந்தி ஹிருத்யம் பிரதி ஸ்வப்ரியம் வஸ்த்யேவ விந்தந்தி போஜன சய சயனாதி அர்த்தம் கிருஹணந்தி. இதன் பொருள், அதாவது இந்த ஸ்லோகத்தின் பொருள், கீழ்நிலை விலங்குகளுக்கு பசி மற்றும் தாகத்திற்கு உண்டான அறிவு மட்டுமே உண்டு. அவற்றிற்கு பிற அறிவோ பார்வையோ கிடையாது. சம்பிரதாயத்தை சார்ந்தவையாக இல்லை என்பதை அவற்றின் நடத்தை வெளிப்படுத்தும். அறியாமை மிக்கன தமக்கு அறியாமையில் உள்ளவை தமக்கு வேண்டியவற்றை மூக்கினால் முகர்ந்து அறிந்து கொள்ளும். இதன் மூலமே அவை தமக்கு வேண்டியவற்றையும் வேண்டாதவற்றையும் உணர்ந்து கொள்ளும். உண்ணுவதிலும் உறங்குவதிலும் மட்டுமே அவற்றின் கருத்து இருக்கும். ஆகையினால் கொடிய விலங்குகளான புலிகள் போன்றவற்றை கூட தொடர்ந்து உணவும் உறங்குவதற்கான இடமும் கொடுத்து வசதிப்படுத்தி விடலாம். ஆனால் இதுபோன்று பாம்புகளை பழக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பத்து படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் முடிவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.